உலகத்தரம் 4 ட்ராக். பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத் தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீங்க. ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம், பல்லடம். நேரில் வரவும். 9843659055, 9445560055 என்ற எண்ணில் அழைக்கவும்.
காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரம் அடுத்த எச்சூர் ஊராட்சியில் 1000க்கும் மேற்பட்ட ஏக்கரில் விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. பயிர் செய்யும் நஞ்சை நிலங்களை சிப்காட் நிறுவனம் எடுத்துக் கொள்வதால் பொதுமக்கள் அதிகம் பாதிக்கும் வகையிலும் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் வகையிலும் உள்ளது. இதனால் விவசாயம் செய்யும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பாதிக்காத இருக்க எச்சூர் நஞ்சை நிலங்களை சிப்காட் நிறுவனம் எடுக்கக்கூடாது என தெரிவித்து அக்கிராமத்தை சேர்ந்த விவசாயிகள் 100க்கும் மேற்பட்டவர்கள் கைகளில் நெற்கதிர்களுடனும் விவசாயத்தை காப்போம், விவசாய நிலத்தை மீட்போம் எனும் வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கைகளில் ஏந்தியபடி ஊர்வலமாக காஞ்சிபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மக்கள் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் நடைபெறும் மக்கள் நல்லுறவு கூட்டரங்கு நடைபெறும் இடத்திற்கு வருகை தந்தனர். இதனையடுத்து காவல்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் தனித்தனியே அனைவரும் மனு அளித்து செல்ல உள்ளதாக தெரிவித்ததையடுத்து பகுதி பகுதியாக 5 பேர் அனுமதிக்கப்பட்டு மனு அளித்து சென்றனர்.
1000 ஏக்கர் விவசாய நாங்கள் நெற்பயிர் 3 போகம் சாகுபடி படுத்துகின்றோம். அவர்களை கிட்டத்தட்ட சுமார் 900 அப்பொழுது இன்றைக்கு அரசாங்கம் தான் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். வருவோம் காப்போம் என்ற அரசாங்கம் அத்தகைய திட்டத்தை கொண்டு வருகை கொண்டுமே இவை எப்படி இருக்கிறது என்றும் குழந்தையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுகிறவாறு இருக்கு. எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதும் அரசாங்கமாக இருக்கும், பாதுகாப்பு கொடுப்பதும் எங்களுக்கு அரசாங்கமாக இருக்கும். அவை மட்டும் இல்லை அன்புக்குரிய அம்மையார் அவர்களே, மேன்மைக்குரிய அம்மையார் அவர்களே, எச்சூரில் கிட்டத்தட்ட ஆடு மாடு 2000 கால்நடைகள் இருக்கின்றன. அத்தகைய கால்நடைகளுக்கு வைக்கோல் புல் கிடைக்காது. ஆடு மாடு கால்நடை மேய்வதற்கு இடமும் இருக்காது. எங்களுடைய வாழ்வாதாரம் மிக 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 பாதிக்கப்படுகிறது. நம்ம சட்ட விதி என்ன கூறுகிறது? புன்சை நிலமாக இருந்தாலும், விவசாய புன்சை நிலமாக இருந்தாலும் குறைந்தபட்சம் 4 வருடம் தரிசு நிலமாக இருக்கின்ற பட்சத்தில், சாகுபடிப்படுத்தாமல் தரிசு நிலமாக இருக்கின்ற பட்சத்தில் அத்தகைய நிலத்தினுடைய உரிமையாளருடைய அனுமதியை பெற்று அவர்களுக்கு நீங்கள் தொழில்நுட்பமாக கையகப்படுத்திக் கொள்ளுங்க என சொல்கிறார்கள். ஆனால் இவர்கள் அவ்வாறு எங்களை செயல்படுத்தி இருக்கிறார்களா? 3 போக நெற்பயிர் சாகுபடி படுத்துக்கிறோமா? காஞ்சிபுரத்தில் தான் மண்டியில் கொள்முதல் படுத்திக் கொள்கிறாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் 10,000 மூட்டை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் 3 போகத்திற்கும். அவ்வாறுபட்ட வாழ்வாதாரத்தில் இருக்கேன். தனிப்பட்ட ஒரு பிரமுகர் அத்துமீறல் செய்தால் அவை போக்கிரி செயல் என கூறுகிறார்கள். அரசாங்கம் அத்துமீறல் செய்தால் அவருக்கு பெயர் என்ன அன்புக்குரிய அம்மா அவர்களே?